பாஜக அதிமுக பொருந்தா கூட்டணி அதாவது கேள்விகளை நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க மதிப்புக்குரிய ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் இது குறித்து பேசியிருக்கிறார் நிறைய பேர் பேசிட்டே இருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி நான் நேற்று ஏற்கனவே வச்சுருக்கேன் ஆயிரத்தி அறநூறு எம்எல்ஏக்கள் உள்ள கட்சி முந்நூற்றி முப்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய கட்சி இன்னும் எந்த நாட்டுக்கு போனாலும் உலகத்துல எந்த நாட்டுக்கு போனாலும் அவர்களுக்கென்று ஒரு தனி மரியாதை இருக்கின்ற ஒரே தலைவன் பாரத நரேந்திர மோடி அவர்கள் இப்போ நல்லா சிந்தித்து பார்க்கணும் இன்னைக்கு யாரோ ஒருத்தர் வந்து பொருந்தா கூட்டணி சொன்னால் எத்தனை எம்எல்ஏக்கள் கையில் வச்சுருக்குறாங்க எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையில் வச்சுருக்குறாங்க எத்தனை கவுன்சிலர்கள் கையில் வச்சிருக்காங்க ஒவ்வொருத்தரையும் பற்றி சொல்லுவதற்கு ஒரு காரண காரியங்கள் வேண்டும் என்ன வேறு எதுவும் வர வாய்ப்பு இருக்கு சார் இன்னைக்கும் எட்டு மாதம் இருக்கு இன்னும் எட்டு மாதம் இருக்கு நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக அரசை மக்கள் விரோத அரசை மக்கள் விரும்பத்தகாத அரசு தினசரி பாலியல் வன்கொடுமைகள் தினசரி படுகொலைகள் பத்து வயது சிறுமி முதல் எழுபது வயது பெரிய பெண்கள் வரையிலும் பாலியல் பலாதம் அப்புறம் எங்கே பார்த்தாலும் வந்து மது போதை வழக்கம் நிறைய இடங்கள்ல இருக்குது இது எங்க தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஐம்பத்தொன்பது சதவீதம் பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக நடந்திருக்கு நூற்றி இருபத்தஞ்சி சதவீதம் சிறு குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை அதிகமாக நடந்தது ஆசிரியர்கள் வந்து ஸ்கூலுக்கு வரும்போது போதை பழக்கத்தோடு வர்றாங்க ஆசிரியர்கள் வந்து ஸ்கூலுக்கு வரும்போது மது போதையிலேயே வர்றாங்க இப்படி ஒரு அரசாங்கம் ஆசிரியர் இல்லாத பற்றாக்குறை இப்படிப்பட்ட அரசாங்கத்தை சொத்து வரி அதிகமான முறையில் சொத்து வரி அப்புறம் மின்கட்டண வரும் அதை விட ஜாஸ்தி இந்த அரசாங்கம் எப்பொழுது தேர்வு இருந்தாலும் வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு அரசாங்கமாக இருக்கிறது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் யார் யாரோ எதையோ பேசிக்கொட்டு இருந்தால் நம்ம அதெல்லாம் பொறுப்பு சொல்ல முடியும் முன்னாள் குடியரசுத் தலைவரை வந்து இப்போ முன்னாள் குடியரசு துணைத்தலைவரை வந்து வீட்டு ஒட்டி தான் வந்து வீசு கஷ்டமாக நான் சொல்லியிருக்கேன் யாரும் வீட்டுக்காவலில் கிடையாது அவர் வந்து சுதந்திரமாக தான் இருக்கிறாங்க இந்த மாதிரி ஒரு வதந்திகளை பரப்பிட்டுட்டே இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த வதந்திகளை பரப்பிடக்கூடிய ஒரு செய்தி வந்து அதிகமாக இருக்குது மீடியாக்கள் ஊடகங்கள் நீங்கள் யாராவது வந்து சொத்து ஊரி இவ்வளோ கூடியிருக்குன்னு நீங்கள் டெய்லி சொல்கிறதே இல்லை மின்கட்டண உயிர் கூடி கூடியிருக்குன்னு நீங்கள் மீடியாக்களில் சொல்கிறதே இல்லை

எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி இபிஎஸ் தேர்தல் முடிந்த பிறகு அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறார்கள் யாரும் மன வருத்தத்தில் இல்லை நீங்க மட்டும் மன வருத்தம் இல்லாம இருந்தா சரி நீங்க என்ன நீங்க இல்ல இந்த கேள்வி கேட்கறவங்க மட்டும் நம்ம ஆட்சியில தோத்து போடுவோமேங்கிற மன வருத்தத்தை இல்லாம இருந்தா சரி மீண்டும் பிரதமர் எப்ப சார் தமிழகம் வருகிறார் உள்துறை அமைச்சர் வந்துட்டு போறாங்க திரும்ப பிரதமர் எப்ப வராங்க இனி அடிக்கடி வருவாங்க கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி நீங்க வந்து ரொம்ப கூட குழப்ப வேண்டாம் முதல்ல வந்து இந்த ஆட்சி வந்து இருக்கக்கூடாது இதுல திமுக பி டீம் நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு மட்டும் இருங்க மீடியாக்கள் உங்க வேல்யூ கூடணுங்கிறதுக்காக வேண்டி எதையும் நீங்க போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியம் யார் முதல்வர் சொன்னாதானே மக்கள் அவங்களுக்கு வந்து மாதிரி ஓட்டு வாக்களிப்பாங்க எடப்பாடி பழனிசாமி யாரு யார் பெரிய கட்சி நீங்க பாஜக தமிழ்நாட்டில் யாருடைய தலைமையில

இன்னும் காலம் இருக்குல்ல உங்களுக்கு பவரை யூட் யூட்டிலைஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க ஒரு கூட்டணி இருக்கலாம் அதை பற்றி ஒன்று சந்தேகம் அதாவது பலமான கூட்டணி தான் ஜெயிக்குங்கிறது ஒன்றும் கெட்டா எங்க கிடையாது தமிழ்நாட்டில் நிறையா பல்வேறு உதாரணங்கள் இருக்குது தொண்ணூத்தாறுல என்ன நடந்தது ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒன்று என்ன நடந்தது தொண்ணூத்தாறுல நடந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடந்தது எல்லா ஜாதி கட்சிகளையும் சேர்த்து திமுக கூட்டணி கூட்டணிகள் பலமாக இருந்தாங்க அது வெற்றி பெற்றதா இல்லை இல்லை அம்மா தானே வெற்றி பெற்றாங்க ஆனால் நீங்கள் கவலையே படாதீங்க நிச்சயமாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றம் ஆட்சி மாற்றம் வரும் திராவிட முன்னேற்ற கழகம் அரசு வீட்டுக்கு அனுப்பப்படும் பாஜகவுடன் தொடர் பாஜகவுடன் வந்து தொடர்ந்து திமுக தான் வந்து மறைமுகமாக கூட்டணியில் இருக்குன்னு விஜய் பேசியிருக்காரு சார் விஜயோட காங்கிரஸ் கூட்டணி அதை பத்தி எனக்கு தெரியல அதை பத்தி விஜய் தான் சொல்லணும் நீங்க விஜய் அதை பத்தி கேளுங்க அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் எழுத்தப்பட இடத்தோடு கொள்கை கடைபிடிக்க எல்லோரும் ஒன்று சேர வேண்டும்